மாமா, ஒரு வீட்டுல தப்பு ஏதாவது நடந்தா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அந்த குடும்ப தலைவர் அதுக்கு பொறுப்பா பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனா நீங்க என்னடானா பதில சொல்லாம எதுக்கு இப்படி தேவையில்லாம கோவப்படுறீங்க?
போயிடுங்க மாப்பிள்ள.
சரி ஓகே மாமா, நான் வரதுக்கு முன்னாடி தேவி ஏதாவது வாய் துடுக்கா பேசியிருந்தாலும் பேசியிருப்பா. அவகிட்ட நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நான் இந்த குடும்பத்துல ஒருத்தன் தானே, இது என் குடும்பம் தானே. நான் கேட்கிறேன், எனக்காவது பதில் சொல்லுங்க.
மாப்பிள்ளை, இது என் குடும்பம், உங்க குடும்பம் இல்ல. ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாது. போங்க தேவி அழைச்சிட்டு வீட்டுக்கு.
அப்பா, இதுக்கு மேல அவரை தப்பா பேசுனீங்க அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
தேவி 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 ப்ளீஸ், நீ பொறுமையா இரு. மாமா என்னாச்சு மாமா உங்களுக்கு? நீங்க எப்போ இருக்க மாதிரி இன்னைக்கு இல்ல. எனக்கு புரியுது, வேற என்னமோ நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு சொல்லுங்களேன்.
மாப்பிள்ளை, இங்க நடக்கிறது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, புரிஞ்சுக்க என்ன, தயவு செய்து போயிடுங்க.
அப்பா, என்ன உங்க ப்ராப்ளம் எனக்கு புரியல. என்கிட்ட தான் மூஞ்ச காமிச்சிங்க பரவாயில்ல, வீடு தேடி வந்திருக்காரு அவரை அசிங்கப்படுத்துறீங்க. இவன் என்ன தப்பு பண்ணா இவ்வளோ ஏன் கத்திட்டு இருக்கிறீங்க சும்மா?
டேய் வாய மூடிட்டு போட அந்த பக்கம். பெருசா வக்காலத்து வாங்க வந்துட்டான். யாரும் வராதுங்கடா என்கிட்ட, பொண்ணு புள்ளைன்னு சொல்லிக்கிட்டு.
அப்பா, நான் போயிடுவேன்ப்பா, கண்டிப்பா போயிடுவேன்.
போக சொல்லி அரை மணி ஆச்சு, இன்னும் ஏன் இங்க நிக்கிறேன்னு கேக்குறேன். மரம் வேண்டாம், போய் சேரு போ.
பாத்தீங்களா கதிர், என்ன பார்த்து என்ன சொல்றான்னு பாத்தீங்களா?
சரி சரி, நீ இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம். பேசுறது வேஸ்ட், நீ கிளம்பு வா.
இல்ல அப்பா, நீங்க இப்படி பேச மாட்டேங்கப்பா. உங்க வாயில இருந்து இந்த வார்த்தை வராது. இந்த ஃப்ராட் ஏதாவது சொல்லி கொடுத்தாளா சொல்லுங்கப்பா.
யாரும் சொல்லி கொடுக்கல, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்க போதும். எவ்வளவு தடவை சொல்றது உனக்கு? மரமண்டல இன்னும் ஏறல, போய் சேரு. முட்டாள் முட்டாள்.
சார் ப்ளீஸ், இதுதான் லிமிட். என்னதான் அவ உங்களுக்கு மகளா இருந்தாலும் இப்ப என் பொண்டாட்டி. இதுக்கு மேல ஒரு வார்த்தை அவளை மரியாதை குறைவா பேசுனீங்க நான் பார்த்து சும்மா இருக்க மாட்டேன். வாதேவி கிளம்பு வா.
இல்ல கதிர், அப்ப நான் என்ன தப்பு செஞ்சேன் கதிர்? ஏன் அவர் என்ன பார்த்து இப்படி பேசணும்?
ஏ அறிவு இல்லடி உனக்கு? அதான் சொல்றாருல, வீட்டை விட்டு வெளியில போ வெளியில போன்னு. காது கேட்கல செவிடா நீ. மானம் கெட்டு போய் இன்னும் அப்பா அப்பான்னுட்டு பைத்தியக்காரி. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், இப்பவே அவ போயிடுவா. இந்த நிமிஷமே அவளை கூப்பிட்டுட்டு நான் வெளியில போயிடுறேன். இனிமே நானும் சரி அவளும் சரி இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க மாட்டோம்.
மீறி இந்த வீட்டுக்கு வந்தோம்னா செருப்பால எங்களை அடிங்க.
வரலப்பா, இனிமே நான் வரவே மாட்டேன். நான் போறேன். இனிமே உங்க வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன்.
இன்னும் என்னத்தை பேசிட்டு இருக்கிற நீ? வா போலாம்.
மாமா, தேவி போறா மாமா. கடைசியில் அவளுக்கு இந்த வீட்டுல இடம் இல்லைன்னு சொல்றீங்களே.
கதிர்
மாப்பிள கொஞ்சம் நில்லுங்க. அவளுக்கே இங்க இடம் இல்லைன்னு போது நான் எதுக்கு இங்க இருக்கணும்? நானும் உங்க கூடயே வரேன்.
சிவாமி, என்ன பேசுற? நீ எங்க போற? நீ இரு.
போதும் மாமா, போதும். உங்க பொண்ணுக்கே இந்த வீட்டுல இடம் இல்ல, அப்புறம் நான் யாரு? நானும் போறேன். வாங்க மாப்பிள.
அத்தை, நீங்க எங்க போறீங்க அத்தை?
விடு பாரதி, தயவு செஞ்சு விடு. அந்த மாலதி இந்த வீட்டை கட்டிக்கிட்டு ஆளட்டும். அவ மட்டுமே இந்த வீட்டுல இருக்கட்டும்.
ஓ அத்தை.
கதிர் கதிர், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. தேவி ஒரு நிமிஷம் இருமா. இந்த பாருங்க, ரொம்ப தப்பான பிஹேவியர் தான். அவர் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு எனக்கே சத்தியமாக புரியல. நான் சாரி கேட்டுக்கிறேன், மனசில் வச்சுக்கிறேன். தயவுசெய்து உள்ளே வாங்க. அம்மா கூப்பிடுமா.
தேவி வா.
இனிமே உள்ள வந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு சந்தோஷ்? அதான் எல்லாத்தையும் உங்க அப்பா தெளிவா சொல்லிட்டாரு. என் பொண்டாட்டிக்கே இந்த வீட்டுல உரிமை இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் எனக்கு எப்படி? அவ ஒரு பைத்தியக்காரி. வார்த்தைக்கு வார்த்தை அப்பா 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 அப்பான்னு சாவால. அந்த பாசத்துக்கெல்லாம் நல்லா மரியாதை செஞ்சுட்டாரு உங்க அப்பா. இனிமே நானும் சரி அவளும் சரி இங்க வரமாட்டோம். நாங்க இனிமே இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சிருவோம்னு யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. வாடி.
தேவி, அத்தை, அத்தை நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அத்தை.
கதிர் கதிர்
ஐயோ அத்தை.
சரி, நீங்கள் எங்க? கதிர் கதிர், எனக்கே தெரியல, அவர் ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுறாரு. தப்பு தான், கோச்சுக்காதீங்க ப்ளீஸ். நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்களேன். கதிர் வா.
சிதம்பரம், நீ என்னை வர சொன்ன போதே ஏதோ பிரச்சனைன்னு தெரியும். என்னை வர சொல்லிட்டு நீ சும்மா இருந்தா எப்படிடா? ஏதாவது பேசுடா. எனக்கு மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது.
பத்ரி, எது நடக்கக்கூடாது நானும் ராஜேஷ் அத்தனை கொடுமையும் தாங்கிட்டோமோ, எது நடத்தணுமோங்கிற பயத்துல மாலதி நான் மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தேனோ, பயந்த மாதிரி அத்தனை நடந்துருச்சுடா.
சிதம்பரம், வர வர நீ என்ன மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட. ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு கொஞ்சம் புரியும்படியா சொல்றியா?
மாலதி நடராஜனை பார்த்ததும் கோபத்தில் வெளியே அனுப்பிச்சிட்டு மறுபடியும் நானே வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்தேன் இல்லையா? அது தெரிஞ்சதும் தேவி பொண்ணு வீட்டுக்கு வந்து மாலதி கண்டபடி திட்டிட்டா.
தேவியினுடைய சுபாவம் தான் நமக்கு தெரியுமே. இது பழக்கமானது தானே, இது ஒன்றும் புது தகவல் இல்லையே.
மறுபடியும் மாலதி வீட்டை விட்டு வெளியே தள்ள முயற்சி பண்ணா.
ஐயோ, அப்புறம் ஏண்டா மாலதி ஏதாவது உளறி தொலைச்சிட்டாளா? தேவி கிட்ட ஏதாவது சொல்லிட்டாளா?
இல்ல, கொஞ்சம் விட்டுருந்தாலும் அதான் நடந்திருக்கும். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா. சொன்னா கேட்கிறவளா தேவி? அவ வாய் எப்படி அடைச்சாகணும் இல்ல, அதுக்காக நான் வேணும்னே அவளை கண்டுபிடி திட்டி இது உன் வீடுல வெளியே போன்ட்டேன். நான் அப்படி சொன்னதும் தேவி ரொம்ப அதிர்ந்து போயிட்டா பாவம். நீங்களாப்பா இப்படி சொல்றீங்கன்னு என்ன பார்த்து, அப்படியப்பா இது என் வீடு இல்லையா, இனிமே எனக்கு இங்க இடம் இல்லையா? சரிப்பா நான் போறேன் நான் போறேன் அழுதுகிட்டே போயிட்டாடா. அந்த நேரம் பார்த்து கதிர் அங்க வந்துட்டாரு. நான் எதுக்கா அப்படி திட்டினேன்னு அவருக்கு தெரியாது இல்ல, அதனால அவரு
ஏண்டா கதிர் ஏதாவது சொன்னாரா?
வேற என்ன சொல்லுவாரு? சாரிங்க, இந்த வீடு அவளுக்குன்னு சொந்த நினைச்சு என் மனைவி இங்க வந்துட்டா. இப்ப நீங்க தெளிவா சொல்லிட்டீங்களே இந்த வீட்டுக்கு அவளுக்கு சம்பந்தம் இல்லைன்னு, இனிமே வரமாட்டாங்க, நானும் வரமாட்டேன், ரெண்டு பேருமே இந்த வீட்டு பக்கம் வரமாட்டோங்க. அப்படி எங்களை மறந்து நாங்க வந்தா எங்களை செருப்பால் அடிக்கன்னு சொல்றாரு. சிவகாமி
சிவகாமி என்னடா சொன்னா?
தேவி வீட்டை விட்டு போறதை பார்த்ததும் நம்ம சிவகாமி எனக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டு அவளும் வீட்டை விட்டு போயிட்டாடா.
என்னடா சொல்ற? சிவகாமி வீட்டை விட்டு வெளியில போயிட்டாளா?
ஆமாடா பத்ரி, ஆமா, நம்ம சிவகாமி நம்ம வீட்டை விட்டு போயிட்டா. நம்ப முடியுதா?
கொடுமைடா கொடுமை. எந்த குடும்பம் சிதறக்கூடாதுங்கிறதுக்காக சொந்த புருஷன் கட்டின தாலியே தூக்கி எறிஞ்சாலும் அந்த சிவகாமி அந்த வீட்டை விட்டு இன்னைக்கு வெளியே போயிட்டு போச்சுடா பத்திரி, எல்லாம் வீணா போச்சு. கடைசியில் இப்ப எஞ்சி இருக்கிறது சந்தோஷம் பாரதி மட்டும்தான். அவங்கள மட்டும் நிம்மதியா விட்டுற போறாள் அந்த மாலதி. அவங்களையும் டார்ச்சர் பண்ணி சீக்கிரம் வெளியே அனுப்பிச்சிருவா. எதெல்லாம் நடக்கக்கூடாங்கிறதுக்காக நானும் ராஜேஷ் இத்தனை நாள் பொறுமையா இருந்தோமோ, எங்க ஆசை என்ன எல்லாம் சுக்கு நூறா போயிடுச்சுடா அந்த மாலதியால. ஆமாடா, நினைச்சதை சாதிச்சுட்டா. கடைசியில இப்ப ஜெயிச்சிருக்கிறது அந்த கழுத மாலதி மட்டும்தான்.
தப்புடா சிதம்பரம், நீ சொல்றது தப்பு. உண்மையிலே நீயும் ராஜேஷும் தோத்தா மாதிரி இருக்கும். ஆனா அது உண்மை இல்லை. உண்மையிலேயே நிரந்தரமா தோத்தது மாலதி. மாலதி தான்டா தோத்து போயிட்டா.
மாலதியாவது தோக்கிறதாவதுடா, எல்லாரையும் கொன்னு தீர்த்துட்டாண்டா ஓய்வா. சும்மா என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீ சால்ஜா பல்ல சொல்லாத. எங்க உண்மையை சொன்னா எனக்கு மாரடைப்பு வந்துருவாங்கிற பயத்துல உண்மையை மறைக்காத சொல்லு.
நான் சொல்றது தான்டா உண்மை. மிரட்டி அன்பை வாங்க முடியாது. மிரட்டி ராஜேஷ கணவனா அடைய முடியாது. மிரட்டி உனக்கு மருமகளா அவளால ஆக முடியாது. அப்பா அம்மா ரெண்டு பேரையும் மிரட்டி மகளா இருக்க முடியாதுடா. டேய், அக்காவுக்கு தங்கியா மிரட்டி இருக்க முடியாது. மிரட்டி மிரட்டி குடும்பம் நடத்த முடியுமா? நீயே சொல்லு. மாலதி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அது மாயை, பிரமை, உண்மை இல்லை. சிதம்பரம், தோத்து போனது நீ இல்லடா, மாலதி தான்டா தோத்து போயிட்டா. எஸ், மாலதி தான் தோத்து போயிட்டா. இனி அவ வாழ்க்கையில ராஜேஷ் மனசுல இடம் பிடிக்க முடியாத பொண்டாட்டியா தோத்து போயிட்டா. உங்ககிட்ட மருமகளா வாழ தோத்து போயிட்டா. தண்டபாணி கோகிலா கிட்ட அவங்களுடைய மகளா தோத்து போயிட்டா. பாரதி கிட்ட அவளுடைய தங்கையா தோத்து போயிட்டா. ஆமாண்டா சிதம்பரம், எல்லா உறவுகிட்டையும் மாலதி தோத்து போயிட்டா. தோத்து போனது மாலதி தான், நீ இல்ல. ஏய், தான் தோத்துக்கிட்டு இருக்கோன்னு மாலதிக்கு இப்ப தெரியாது. ஆமாண்டா, அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு, அவளுக்கே உண்மை தெரியும். ஒரு நாள் அவளே உண்மையை உணர்வா. டேய், அப்பதான்டா அவளுடைய நிலைமை என்னன்னு அவளுக்கே புரியும். இந்த உண்மையை உணர்றது நாட்டு மருந்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா தான் வேலை செய்யும். ஆனா நிச்சயமா பூர்ண குணமடைய வச்சிடும்.
சிதம்பரம், நீ எதுவும் செய்ய வேண்டாம்டா, அமைதியாரு. தியானம் பண்ணும்போது வெளிச்சத்தம் காதுல விழக்கூடாதுங்கிறதுக்காக கையால காதை பொத்திக்காம மனசால பொத்திப்பமே, அதே மாதிரி காதை பொத்திக்க, கண்ணை மூடிக்க, மனசாலேயே கண்ணை மூடிக்க, நடக்கிறத எதையுமே பார்க்காதடா. எல்லாம் சரியாயிடும், எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பிரம விலகி உண்மை வெளியில வரும். சிதம்பரம், பூலோகத்துல அக்கிரமங்கள் தலைவிரிச்சாடும் போது ரிஷிகள் கடவுள்கிட்ட போய் முறையிடுவாங்க. அப்போ பூலோகத்துல நடக்கிற அக்கிரமங்கள் கடவுளுக்கு தெரியாதுன்னு அர்த்தம் இல்ல, அவருக்கு நிச்சயமா தெரியும். இருந்தாலும் முதல்ல மனுஷங்களும் ரிஷிகளும் அதை உணரணுங்கிறதுக்காக தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துப்பார். இப்போ நீயும் அதே மாதிரிதான் நடந்துக்கணும். மாலதி தான் தவற உணருவாடா. நீ தோக்கலடா, நீ தோக்க மாட்ட.
சொன்ன மாதிரியே என் மருமக மல்லிகாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு அந்த ஃப்ராடு மாலதிய வீட்டுக்குள்ள இருக்க வச்சுட்டல. ராஜேஷ் மாலதி கூட தான் வாழணும்னு நீ ஆசைப்பட்ட மாதிரியே பண்ணிட்டல. அப்படி என்ன உனக்கு அவ கூட கூட்டணி? அந்த மாலதி கூட உனக்கு என்னையா கூட்டணி? நீ என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் மாலதி எனக்கு மருமகள் ஆக முடியாது, ராஜேஷ்க்கும் பொண்டாட்டி ஆக முடியாது.
ஏய்
மாலதி இருக்கிற வீட்டுக்கு இனிமே நான் போக மாட்டேன். அவ இருக்கிற வீட்டுக்கு சத்தியமா நான் போக மாட்டேன்.
ஐயோ மாலதி, நான் உன்னை எறும்புன்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேனே. ஆனா நீ யானை காதுல பூந்த எறும்ப வந்து என்னை போட்டு கொடை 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 கொடைன்னு கொடையிறியே. இந்த நட்ராஜனையே நாசம் பண்றியே மாலதி. ஐயோ, மல்லிகாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சதோட மட்டும் இல்லாமல் என் பொண்டாட்டியும் இப்போ வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டேன். அந்த முட்டாள் முட்டாள் முட்டாள், இதெல்லாம் நடந்ததுக்கு நான் தான் காரணம்னு நான் எவ்வளவுதான் சொன்னாலும் அதை நம்பாம கோச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கா. எல்லாத்தையும் சரி பண்ணணும், எல்லாத்தையும் சரி பண்ணணும், பண்ணணும் பண்ணணும். இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணியே ஆகணும். என்ன பண்றது தெரியலையே, ஆனா நான் சரி பண்ணணும். சரி சரி சரி.
நாயுடு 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 நாயுடு, யோ நாயுடு நாயுடு, வாயா வெளியே. என்னையா நீ?
என்ன சார், ஏன் சார் கத்துறீங்க?
முதல்ல கார் எடு, இப்பவே கிளம்புறோம் நம்ம.
எங்க சார் இந்த நேரத்துல எங்க சார் போறோம்?
எங்கன்னு சொன்னதானே கிளம்புவியா? எங்கன்னு சொன்னதான் என் கூட வருவியா? சொல்லு.
இல்ல
ஆ,
என்ன சார், என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க?
உங்களுக்கு வேற நான் காரணம் சொல்லுமா? உங்களுக்கு வேற நான் காரணம் சொல்லுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
சட்டுன்னு கிளம்பு நாயுடு, வா.
சார், எங்க வேணாலும் போலாம் சார். இருங்க சார், நான் சட்டை போட்டு வந்துடுறேன்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணு வேணாம். என்ன ஆனழகம் போட்டிக்கா போறோம்? இப்படியே வா.
இப்படியேவா சார்?
இன்னையா கேள்வி கேக்குற? இப்படியே வரமாட்டியா நீ? வரமாட்டியா நீ?
இல்ல சார், இல்ல சார், இப்படியே போலாம் சார், போலாம் சார்.
வா கிளம்பு.
சரி சார்,
சரி நாயுடு சார், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. எனக்கு தூக்கம் வருது, தூங்க போறேன்.
எனக்கு தூக்கம் வரல.
மாத்திரை இருக்கு, எடுத்தட்டுமா?
ஏய் என்ன என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? நீ வரமாட்டியா?
ஐயோ இல்லை சார், அதெல்லாம் ஐயோ நான் வரேன் சார்.
வரமாட்டியா?
எனக்கு என்ன சார், நான் அழகாக தான் சார் இருக்கேன். இப்படியே வரேன் சார். ஓ நாயுடு,
ஏய் போய் காரை ரெடி பண்ணுவீங்க, நான் பின்னாலே வரேன். போய
சரி சார், வாயா போலாம்.
ஐயோ நாயுடு, வாயா வாயா. நாயுடு, என்ன அந்த மனுஷன் இன்னத்தை எங்கேயோ கூப்பிடுறாரு?
எங்கன்னே தெரியலையா, ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு.
ஐயோ எனக்கு தூக்கம் வருதியா
கிளம்புங்க. ஏன் நிக்கிறீங்க?
சார். இப்பயாவது சொல்லுங்க சார், எங்க சார் போறோம்?
கல்யாணத்துக்கு.
ஆ, கல்யாணத்துக்கா?
அறிவில்லை சார் உங்களுக்கு? பக்கத்துல இருக்கிற குப்பத்துக்கு போகணும், டக்குன்னு வண்டி எடுங்க சார்.
சரி ஏறுங்க சார். ஐயோ வாயா வாயா. என் தலையெழுத்து.
நிறுத்துங்க சார், இறங்க.
ஏன் சார் நடு ராத்திரில எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணுமா? சொல்லனா இறங்க மாட்டீங்களா? இறங்க சார்.
யோ யோ நாயுடு, யாரையா பார்க்குறாரு? யாரையா பார்க்குறாரு? யாரையா?
யோ பஞ்சவர்ணையா?
ஆமாய்யா, அந்த காரக்குழம்பு தலைய இவன் எங்க இங்க வரான்?
யோ, என்ன இவ்வளோ லேட்டு?
இல்லை ஃப்ரெண்டு, பைக் கொஞ்சம் மக்கார் பண்ணிடுச்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இந்தா இதை புடி.
என்ன இது?
இதை உன்னை வீட்டுக்கே கூப்பிட்டு கொடுத்துருப்பேன். நீ தான் இப்பெல்லாம் வீட்டுக்கு வர மாட்டேன்னு மக்கர் பண்ணுறியே.
இல்லை ஃப்ரெண்டு, பசங்க ஒரு மட்டை பண்ணிட்டானுங்க, போலீஸ் வேறு மப்டியில் சுற்றுது, அதான் உன் வீட்டாண்ட வந்தால் உனக்கு பிரச்சனை ஆகிட போகுதுன்னு வராம இருக்கிறேன். ஆமாம், இதில் என்னதாங்க இது?
10 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
10 லட்சமா?
சார் இவ்வளவு பணத்தை ஏன் சார் அவனுக்கு கொடுக்குறீங்க?
உங்க வீட்டு சொத்தை எடுத்து கொடுத்தா எப்படி வாய பழகுறீங்க? சரி, உங்களுக்கு இந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை தரேன், ஒரு கொலையை பண்றீங்களா?
ஐயோ அதெல்லாம் வேணாம் சார்.
கொலையா?
எங்களால் முடியாது சார்.
அப்போ வாயும் இதையும் பொத்தின்னு கம்முன்னு இருக்கணும். நீ
சரி, இந்த நேரத்தில் என்ன அவசரம்? எதனா பிசினியா?
10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துருக்கல, புத்திசாலித்தனமான நல்ல ஷ்ரூடான பசங்களா செலக்ட் பண்ணு.
ஆ.
செட் பண்ணி அந்த மாலத்தியை போட்டு தள்ளு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.